Hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஒரு 5 விதமான Salad recipes தான் பார்க்க போகிறோம். இந்த சாலட்ஸை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், நைட் டின்னராகவும் எடுத்துக்கலாம். இதில் நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு ரெசிபி, ஃபஸ்ட்டு சாலட் வந்து ஒயிட் கொண்டக்கடலை வச்சு எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கொண்டக்கடலையை ஓவர் நைட் நான் சோக் பண்ணிவிட்டு மார்னிங் ஒரு 6-7 விசிலுக்கு குக் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ண கேரட் 1, அப்புறம் ஒரு சின்ன சைஸ் குக்கும்பர், கூடவே ஒரு 2 ஸ்பூன் மட்டும் துருவி வச்ச தேங்காய் சேர்த்துருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மிளகுத்தூள் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்மளோட சூப்பரான கொண்டக்கடலை சாலட் ரெடி ஆயிடுச்சு. வித்தின் ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே இதை ரெடி பண்ணிடலாம். இதெல்லாம் நீங்கள் வேணும்னா மாங்காய் சீசன் அப்படிங்கிறனால மாங்காய் சேர்த்துக்கலாம். கொரியாண்டர் லீஃப், மின்ட் லீஃப் அதை கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். எனக்கு அது பிடிக்காது, அதனால நான் சேர்க்கலை. அடுத்த ரெசிபி ப்ரௌன் சுண்டல் வச்சு எப்படி சாலட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ப்ரௌன் சுண்டலை ஓவர் நைட் நான் ஊற வச்சுட்டு மார்னிங் அதே மாதிரி ஒரு 6லேருந்து 7 விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணிங்கன்னா நல்லா அந்த மாதிரி பாயில் ஆகிடும். பாருங்கள், நல்லா குக் ஆகிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா குக் பண்ணிவிட்டு இது ஒரு அரை கப் இருக்கும். அரை கப் அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். அதாவது உங்கள் கையில் ஒரு கை அளவுக்கு நீங்கள் நைட் ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்கள் ஒருத்தருக்கு நான் சொல்கிறேன். குட்டி மாங்காய் ஒன்று இருந்துச்சு, ஸோ அதை நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் குட்டி குட்டியாக. அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக மல்லி இலையும் புதினா இலையும் அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வந்து இந்த மல்லியும் புதினாவும் சேர்த்துக்கோங்க, அது ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக கொஞ்சம் இருக்கும். நான் மோஸ்ட்லி சேர்க்க மாட்டேன். இது கூட வந்து தேவையான அளவுக்கு மிளகு பொடியும் உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா கொண்டக்கடலை சாலட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் டின்னர் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா ஒரு 6:30க்குள்ளே டின்னரை முடிச்சிருங்க. மேக்ஸிமம் 7க்குள்ளே முடிக்க பாருங்கள். மார்னிங் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா 8:30க்குள்ளே பிரேக்ஃபாஸ்ட் வந்து கண்டிப்பாக முடிச்சிருங்க. நெக்ஸ்ட்டு ரெசிபி வந்து பச்சை பயிறு வச்சு நம்ம சாலட் பார்க்க போகிறோம். இது பண்ணுறதுக்கு பச்சை பயிறு நான் ஊரெல்லாம் வைக்கலை, ஸோ அப்படியே நான் வந்து ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துருக்கிறேன். பச்சை பயிரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 3லேருந்து 4 விசிலுக்கு விட்டிங்க அப்படின்னா நல்லா குக் ஆகிடும். நல்லா இந்த மாதிரி குக் ஆகிடும். மேக்ஸிமம் வந்து 3 to 4 whistles தான். இதுவும் ஒரு கையளவுக்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் போட்டு விசில் விட்டு ஒரு பவுலுக்கு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இது கூட துருவி வச்ச ஒரு கேரட், நீங்கள் துருவியும் சேர்க்கலாம், இல்லை குட்டி குட்டியாக கட் பண்ணியும் சேர்க்கலாம், அது உங்களோட சாய்ஸ் தான். ஒரு பெரிய சைஸ் குக்கும்பர், கூடவே சின்ன சைஸ் மாங்காய் ஒன்று இருந்துச்சு, அதையும் நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி இது கூட நான் சேர்த்துருக்கிறேன்.
உப்பு, மிளகுத்தூள். உங்களுக்கு வேணும்னே நீங்கள் மிளகாத்தூள் கூட லைட்டாக சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மிளகுத்தூளும் உப்பு மட்டுமே நான் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா நான் மோஸ்ட்லி வந்து மிளகுத்தூளும் உப்பும் இந்த மாதிரி தான் நான் வந்து சாப்பிடுவேன். எப்போவாச்சும் எனக்கு ஸ்பைஸியாக சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சுன்னா லைட்டாக வந்து நான் இந்த மிளகா பொடி இது கூட ஆட் பண்ணி சாப்பிடுவேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்லாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற சாலட் வந்து காணப்பயிறு, ஹார்ஸ் கிராம் இருக்கு இல்லையா, இந்த கொள்ளு சொல்லுவாங்கல்ல, கொள்ளு காணப்பயிறுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வச்சு எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து இதை நைட்டு ஊற வச்சுட்டு 4-5 விசில் விட்டால் போதும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் இங்கே வந்து நைட் எதுவும் ஊற வைக்கலை. மார்னிங் வந்து ஒரு 10 விசிலுக்கு நான் குக் பண்ணேன். நல்லா இந்த அளவுக்கு எனக்கு சூப்பராக குக் ஆகிருக்கு பாருங்கள். மோஸ்ட்லி இதை வந்து நான் ஊற வைக்க மாட்டேன். தோணும் போது அப்படியே டக்குன்னு எடுத்து ஒரு கையளவுக்கு எடுத்து குக்கரில் போட்டு ஒரு 10 விசில் விட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ரெடி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி நான் ரெடி பண்ணி ஒரு பவுலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இது கூட வந்து துருவி வச்ச கேரட்டோ இல்லைன்னா வந்து குட்டி குட்டியாக கட் பண்ண கேரட் எதுவாக இருந்தாலும் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய், அப்புறம் மாங்காய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மாங்காய். சீசன் அப்படிங்கிறனால நான் இந்த சாலட் கூட மாங்காவும் சேர்த்துருக்கிறேன். கூடவே கொஞ்சமாக குக்கும்பர், அப்புறம் துருவி வச்ச கேரட், இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு மிளகு பொடி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் சாலடை நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். காணப்பயிறு, அதாவது கொள்ளில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. கொள்ளு சாப்பிட்டா வந்து சீக்கிரமே வெயிட் கம்மியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் இங்கே காமிச்சிருக்கிற எல்லா சாலட் ரெசிபியும் ஒரு ஹை ப்ரோட்டீன் அப்புறம் ரொம்பவும் கேலரிஸ் வந்து கம்மியாக இருக்கிற சாலட் ரெசிபி தான். ஸோ நீங்கள் கண்டிப்பாக எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து பீனட் சாலட் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பீனட் வந்து அதே நான் வந்து ஊற வைக்கலை, அதை ஊற வைக்க மாட்டேன். சிலர் வந்து நைட் ஊற வச்சு மார்னிங் ஒரு 4-5 விசிலுக்கு விட்டால் குக் ஆகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து மோஸ்ட்லி இதை ஊற வைக்க மாட்டேன், தோணும் போது அப்படியே போட்டு செய்கிறது தான். ஸோ அந்த மாதிரி ஒரு கையளவுக்கு கடலை எடுத்து அதை கூட நீங்கள் 10-12 விசிலுக்கு விட்டீங்க அப்படின்னா நல்லா குக் ஆகிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பராக குக் ஆகிடும். இந்த மாதிரி தான் நான் ரெகுலராக பண்ணுவேன். கேரட் குட்டி குட்டியாக ஒரு கேரட்டை வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு குக்கும்பரை அதே மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். மாங்காய் சீசன் அப்படிங்கிறனால நான் பண்ணுற எல்லா சாலட்லேயுமே மாங்காய் ஆட் பண்ணுற மாதிரி நான் இருக்கும். அதே மாதிரி மல்லி இலை, புதினா இலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். நீங்கள் மாங்காய்க்கு பதிலாக ஒரு லெமனை வந்து பாதியாக கட் பண்ணி ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் கூட உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து அந்த அது பிடிக்காது, அதனால நான் சேர்க்கலை. சாலடில் வந்து அந்த லெமன் ஜூஸ் ஊற்றி சாப்பிட்றது, அப்புறம் அந்த மின்ட் லீஃப், கொரியாண்டர் லீஃப் அந்த மாதிரி அதெல்லாம் எனக்கு பிடிக்காது, அதனால நான் வந்து சேர்க்கலை. உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த வெங்காயம், தக்காளி அது கூட குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்க்கலாம். எனக்கு வந்து அது பிடிக்காது, அதனால நான் அதுவுமே சேர்க்கலை. நான் சாப்பிட்ற எல்லா சாலட்லேயுமே வந்து பொதுவாக அந்த கேரட் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு அந்த வெங்காயம், தக்காளி அது கூட பிடிக்கும் அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. எனக்கு பிடிக்காது, அதனால நான் சேர்க்கலை. அது கூட சேர்த்து சாப்பிட்லாம் நீங்கள். அதாவது ஒரு பாதி பெரிய வெங்காயத்தில் ஒரு பாதி மீடியம் சைஸ் தக்காளி அதை கூட நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு 5 விதமான Salad recipes தான் பார்த்துருக்குறோம். இந்த எல்லா ரெசிபியும் உங்களுக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு. ரெகுலராக நீங்கள் நைட்டுக்கு வந்து இந்த மாதிரி சாலட்ஸ் நீங்கள் எடுத்துகிட்டே இருக்கும்போது உங்களோட வெயிட் வந்து நிச்சயமாக நல்லா ரெடியூஸ் ஆகுறது உங்களுக்கே தெரியும். இதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, நிறைய ப்ரோட்டீன்ஸ் இதில் இருக்குது. உங்கள் கையளவுக்கு மட்டும் எதுவாக இருந்தாலும், கொண்டக்கடலையாக இருக்கட்டும், இல்லைனா பீனட்டாக இருக்கட்டும், கொள்ளு எதுவாக இருந்தாலுமே உங்கள் கையில் ஒரு கையளவுக்கு எடுத்து நல்லா ப்ரெஷர் குக் பண்ணிவிட்டு உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள்ஸ், அந்த குக்கும்பராக இருக்கட்டும், கேரட், கேப்சிகம் சேர்த்துக்கலாம், ஆனியன், தக்காளி, இந்த மாதிரி மாங்காய் சீசன் அப்படிங்கிறனால கொஞ்சமாக மாங்காய் கூட சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன சாப்பிடுவீங்களோ கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வந்து சேர்த்துட்டு உங்களோட சாலட் வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றா நீங்கள் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வெயிட் லாஸும் வந்து சீக்கிரமே உங்களுக்கு கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். இந்த சாலட்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.